லாஸ்டா பார்த்தேன், இப்படி வந்து முதல் முதல்ல பார்த்தம்போது எப்படி பயந்த, லாஸ்டா பார்த்தம்போது நான் பயந்தது எப்படி தெரியுமா? ரெண்டு பேரும் சேர்ந்து அவரை தூக்கிட்டு வந்தாங்க. இப்படி நடந்து வந்தாரு, இப்படி ஆகி அப்போ குடிச்சு, அப்பவும் தண்ணி எல்லாம் போயிடுத்து. நான் அப்போ அவர்கிட்ட சொன்னேன், நான் பார்த்தோன்னு அழுதுட்டேன், கீழே விழுந்து என்னை மன்னிச்சிருங்க, எல்லாமே நான் தான் தப்பு பண்ணிட்டேன், உங்க பக்கத்துல இருந்திருக்கணும்னு அழுத, கதறினேன். ஒரு 1.5 hours நான் அவர் கூடயே தான் இருந்தேன். அவர் கையை பிடிச்சிட்டு இருந்தேன், இப்படி பார்த்தேன், இப்படி பார்த்தேன், எல்லாம் அவர் அவரே இல்லை. யாரும் வேலை வேணும், பயமா இருக்கு வாழறதுக்கு. எனக்கு கூட ஆசைதான், ஏ கீதாவை ஏன்டா சொல்ற, ஏன்டி சொல்ற கீதாவை, அவன் என் ஃப்ரெண்டு, அவன் என் பொண்ணு, அவளுக்காக நான் இருக்கேன். யாருமே இது வரைக்கும் என் ஹஸ்பண்ட் தவிர யாருமே இந்த மாதிரி சொன்னதில்லை. இப்ப ஆபீஸ்ல கூட அவங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் இதுவா இருக்கு.
Miss Vennila, Geethanjali, so you அவங்க ஸ்டோரி நீங்க கேட்டீங்க, அவங்களுக்கு ஹெல்ப் தேவைப்படுறது.
Hi. என்னன்னா எனக்கு எந்த ரிலேஷன்ஷிப்பும் வேணாம், எனக்கு நானே இருந்துக்கிறேன், நான் மட்டுமே இருந்துக்கிறேன். ஆனா எனக்கு எப்படின்னா எனக்கு ஒரு செக்யூர் வேணும். அது எப்படின்னு சொல்ல தெரியல. ஆனா இன்செக்யூர், பயம், அந்த பயம் ஒரு கோபமா மாறுது, ஒரு வெறுப்பு.
இன்செக்யூரா ஃபீல் பண்றீங்களா?
மனுஷங்களை கண்டாலே பயமா இருக்கு, யாராவது ஏதாவது நம்மள சொல்லிடுவாளோ என்ன. நான் ரொம்ப ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த என்னை ப்ரொடெக்ட் பண்றதுனால என்னை சுத்தி உள்ளவங்க எல்லாரையுமே, ஈவன் அம்மா முதற்கொண்டு எல்லாரையும் இழக்கிறேன் நான். என்னை யாரும் ஒன்றும் சொல்லிடக்கூடாது, ஏற்கனவே நிறைய அடி வாங்கிட்டோம், நிறைய திட்டு வாங்கிட்டோம், அதனால நம்மளை யாரும் ஒன்றும் சொல்லிடக்கூடாது, உனக்கு நான் தான். எனக்கு யாருமே சப்போர்ட் பண்ணியிருந்தில்ல மேடம் இதுவரையும். எனக்கு கூட ஆசைதான், ஏ கீதாவை ஏன்டா சொல்ற, ஏன்டி சொல்ற கீதாவை, அவன் என் ஃப்ரெண்டு, அவன் என் பொண்ணு, அவளுக்காக நான் இருக்கேன். யாருமே இது வரைக்கும் என் ஹஸ்பண்ட் தவிர யாருமே இந்த மாதிரி சொன்னதில்லை. இப்ப ஆபீஸ்ல கூட அவங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் இதுவா இருக்காங்க, யூனிட்டியா இருக்காங்க. அவங்களுக்குள்ள சண்டை போட்டாலும் சரி, நான் சின்னதா சொன்னாங்கடா சரி அந்த பொண்ணு தானே சொல்றா அப்படின்னு பேசாம ஒதுக்குறாங்க. எல்லாருமே ஒதுக்குறாங்க மேடம். ரிலேஷன்ஸ் கூட இந்த பொண்ணு சரியில்லைன்னு ஒதுக்கிட்டாங்க.
எனக்கு யாரும் வேலை வேணும், பயமா இருக்கு வாழறதுக்கு. ஆனா சாகக்கூடாதுங்கிற முடிவுலயும் இருக்கேன். அதனாலதான் நான் இங்க வந்தேன். ஏன்னா சூசைட்லாம் ரொம்ப தவறான விஷயம். நான் ஒரு வாரம் முன்னாடி ஆபீஸ் டென்ஷன் தாங்காம சூசைட் பண்ண போயிட்டேன். அதுக்கப்புறம் தான் என்ன முட்டாள்தனம் பண்ற நீ, முதல்ல லக்ஷ்மி அம்மாவை பாரு, ஏதாவது ஒரு முடிவு எடுன்னு உடனே எடுத்தேன் இமீடியட்டா. ஏன்னா அதை விட ஒரு பெரிய முட்டாள்தனம் எதுவும் இல்லை. வாழறதுக்கு தான் தைரியம் வேணும். அந்த தைரியம் தான் எனக்கு வேணும் மேடம்.
ஷூர்.
நான் வந்து அவங்கள வந்து இந்த மாதிரி ஒரு மனநிலையிலேருந்து அவங்களுக்கு எவ்வளோ நாள் எனக்கு எடுக்குதோ, அவங்களுக்கு அதுலேருந்து எவ்வளோ நாள் எடுக்குதோ.
லாஸ்டா பார்த்தேன், இப்படி வந்து முதல் முதல்ல பார்த்தம்போது எப்படி பயந்த, லாஸ்டா பார்த்தம்போது நான் பயந்தது எப்படி தெரியுமா? ரெண்டு பேரும் சேர்ந்து அவரை தூக்கிட்டு வந்தாங்க. இப்படி நடந்து வந்தாரு, இப்படி ஆகி அப்போ குடிச்சு, அப்பவும் தண்ணி எல்லாம் போயிடுத்து. அவ பாம்பேல செட்டில்டு. அவ லைஃப் பார்த்துட்டு இருக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் ஒரு போகிக்கு இதில் போயிட்டு ஹாஸ்பிட்டல் போய் ட்ரைனிங்லாம் முடிச்சுட்டு வந்தேன் வீட்டுக்கு. இப்போ வந்த உடனே துணியை துவைச்சி உணர்த்தும் போது கால் ஸ்லிப் ஆகி இடறி கீழே விழுந்துட்டேன். 15 ஃபீட் இது ஹைட்ல இருந்து. அப்போது கொடிக்கயிறு கீழே விழுந்துருத்து.
டெரஸ்லேருந்து?
டெரஸ்லேருந்து அது மேலே மெதல் மேலே எப்பவுமே ஏறி கட்டுறது தான். இப்படி இழுத்து கட்டினேன், அது கால் லைட்டாக ஸ்லிப் ஆகி இப்படி விழுந்து உட்காந்துட்டேன். உட்கார்ந்த உடனே ஸ்பைனல் கார்டு ப்ரோக் ஆகிடுது.
கிரவுண்டில்?
கிரவுண்டில் 15 ஃபீட் ஸ்பைனல் கார்டு ப்ரோக் ஆகிடுது. ரெண்டு இடத்துல சர்ஜரி, இங்கே ஒன்று இங்கே ஒன்று முடிஞ்சுது. டாக்டர் சொல்லிட்டாங்க, நீங்கள் 24 6 சாரி விழுந்ததுலேருந்து 6 ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் வந்திருந்தீங்கன்னாக்க நடக்க வச்சிருக்கலாம். ஆனால் இது கிராஜுவலாக தான் நடக்க முடியும், எப்போ நடப்பீங்கன்னு தெரியாது.